அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் வைகாசி பதினெட்டாம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இடன் அறிதல், குறள் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர், கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. தெளிவுரை: வலிமையான சக்கரங்களையுடைய பெரிய தேரானது கடலில் ஓடாது. கடலில் ஓடும் கப்பலும் நிலத்தில் ஓடாது. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சுக்கிரன் விளிம்பில் இருக்கிறது, ரிஷபத்தில் சூரியன் மற்றும் புதன், மிதுனத்தில் குரு, சந்திரன் கடகத்தில் கூட செவ்வாயும் இருக்க, சிம்மத்தில் கேது விளிம்பாக, ராகு கும்பத்தில் விளிம்பாக, சனி மீனத்தில் இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். உங்கள் அப்பாவழி பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும் என்று உங்களுக்கு சுற்றுலா செல்லும் வாய்ப்பும் கூட கிடைக்கும் என்று. பண விஷயத்தில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். யாரிடமாவது பணத்தை வாங்கி வேறு யாருக்காவது கொடுத்துவிட்டு அதற்கு நீங்கள் பணம் செலுத்தும் நிலைக்கு ஆளாக நேரிடும். கோச்சார நிலவரம் அப்படித்தான், சிறிது கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வீடு வாகனங்கள் மீது ஆசை, அதனால் வருமானம், அதன் வழியாக சிக்கலையும் சந்திக்க நேரும் என்று. உங்கள் ஃபோன் நம்பரை பலரும் பிளாக் பண்ண வாய்ப்புகள் இருக்கின்றது. மௌனம் காப்பது சிறப்பு என்று. வியாபார நுணுக்கங்களை நன்கு அறிந்தவர்தான் நீங்கள். ஆனாலும் இன்று தொழில் தொடர்பான சிக்கல்களும் பல அவமானங்களும் ஏற்படத்தான் செய்யும். இன்று பங்கு வர்த்தகம் மற்றும் சூதாட்டங்களின் மீது ஆர்வம் ஏற்படும். சிலருக்கு மனைவியுடன் கருத்து வேறுபாடு தோன்றும். சட்டப்படியாக பிரிவும் நேரலாம். சிலர் குடும்பத்தை பிரிந்து தொழில் விஷயமாக வேறு இடம் செல்பவராக கூட இருக்க முடியும். இன்று விளம்பரம், திரைத்துறை மீது நாட்டங்கள் ஏற்படும். அதீத கற்பனை ஆற்றல் உண்டு. இருப்பினும் அதை காசாக்குவதில் திறமை இல்லைதான். ஆனாலும் இன்று வாய்ப்புகள் தேடி வரும். சுய அடையாளத்தை தக்க வைப்பதில் போராட்டம் அதிகம் இருக்கும். தொடர் தோல்விகள் மற்றும் சிக்கல்களால் விரக்தி ஏற்படும். உங்கள் மனமே உங்களை நச்சரிப்பது போன்ற உணர்வும் தோன்றத்தான் செய்யும் என்று. இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம், உணவகம், பால், கொரியர், விடுதி, மருத்துவமனை, கடல், உப்பளம், கலையரங்கங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் தோலில் புதுவிதமான சரும வெடிப்பு, ஃபுட் பாய்சன், வலிப்பு, தொற்று நோய்கள், முடி உதிர்தல், பரம்பரை நோய்கள், நீரில் மூழ்குதல், வெட்டுக்காயங்கள் இப்படியாக ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டும். இன்று வருண், முகம், ஷாம், வர்ஷினி, திவ்யா, தேவி, நந்தினி, பிரபு, பாரத், மஞ்சுளா, ஆர்த்தி, நந்தினி, செல்வி, சரவணன், பிரியா, அருவி, நட்சத்திரம் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் பூசணிக்காய், பீர்க்கங்காய், கேரட், பீன்ஸ், பீட்ரூட், காளான், பன்னீர் இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். பால் சாதம், கொழுக்கட்டை, பால் பாயாசம் இப்படியாகவும் நொறுக்கு தீனியும் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று வெள்ளை, சாம்பல், ஆரஞ்சு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.